வணக்கங்க, என் பேர் ராமநாதன். நான் வந்து இங்கே திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை தாலுக்காவில் தோட்டம் வச்சுருக்கிறேங்க. நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக்காக ட்ராகன் ஃப்ரூட் பண்ணுறோம், எலுமிச்சை பண்ணுறோம், அப்புறம் தென்னை, அதுக்கப்புறம் நாட்டுக்கோழி மாடுகள் வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து ஆர்கானிக்காக தான் ட்ராகன் ஃப்ரூட் வளர்த்துறோம். ட்ராகன் ஃப்ரூட் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காகவே ஒரு கள்ளிச்செடி தானுங்க. கள்ளிச்செடிக்கு வந்து அதிகமான ஊட்டச்சத்து கொடுக்க தேவையில்லை, அளவாக கொடுத்தா போதும். அதனால் நம்ம ஆர்கானிக்காகவே இதை பண்ணலாம் அப்படின்ட்டு ஆர்கானிக்காக பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கு என்னென்ன மாதிரி ஆர்கானிக் உரங்கள் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்கிறதுக்காக மீன் அமிலம் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் மாதத்துக்கு ஒருக்கா ஜீவாமிர்தம் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் பூக்கள் பூக்கிறதுக்கு முன்னாடி தேமோர் கரைசல் கொடுக்குறோம். இது போக வந்து நம்ம மாடு கோழியினுடைய எருவில் potash bacteria, phospho bacteria, azospirillum இதெல்லாம் போட்டு அதனால் மக்க வச்சு கொடுக்குறோம். அப்புறம் வேஸ்ட் டீகம்போசர் வச்சு கொடுக்குறோம், இஎம் சொல்யூஷன்ஸ் கொடுக்குறோம். இது எல்லாமே நம்மளே பண்ணி தான் கொடுக்குறோங்க. இந்த பாக்டீரியா ஸ்ட்ரெயின்ஸ் மட்டும் தமிழ்நாடு அக்ரி யூனிவர்சிட்டியில் வாங்கி பண்ணுறோம். மிச்சப்படி இதுதான் மேஜராக இது கொடுக்குற இயற்கை உரங்கள். ட்ராகன் ஃப்ரூட்டை பொறுத்த வரையில் பெஸ்ட்டு பூச்சிகள் பிரச்சனை ரொம்ப கிடையாது. எறும்பு மட்டும் அப்பப்போ வந்து சாப்பிட்டு போகும். அந்த நேரத்தில் நாங்கள் சாம்பல் சுண்ணாம்பு கலந்த கலவையை மேலே தெளித்து விடுவோம். அது தெளித்தோம்னா எறும்பு வர்றது கொஞ்சம் குறையும். எறும்பு யூஸ்ஃபுல்லாக பூ மொட்டு, அதுக்கப்புறம் புதுசாக துளிர் விடுற இந்த தண்டு, அதுக்கப்புறம் காய் எல்லாத்தையும் சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணோம். ஸோ அதுக்கு மட்டும் நாங்கள் இதை யூஸ் பண்ணுறோம். மிச்சப்படி ட்ராகன் ஃப்ரூட்டுக்கு வேறு எந்த பூச்சி பிரச்சனையும் வரது கிடையாது. நம்ம ஆர்கானிக்காக பண்ணுறோங்கிறது வந்து ueir அந்த கம்பெனியில் வந்து அவங்க ஆர்கானிக்காக நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்ணுறாங்க. அவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணி நம்ம ஃபார்மை விசிட் பண்ணி எல்லாமே செக் பண்ணி ஆர்கானிக்காக பண்ணுறோமான்னு எல்லாம் பார்த்துட்டு நம்மக்கிட்ட வந்து இப்போ நான் வந்து உயிருக்கு ட்ராகன் ஃப்ரூட் சப்ளை ஆரம்பிச்சிருக்கேன். மிச்ச ஃப்ரூட்ஸுமே வந்து பின்னாடி பண்ணுவேன். ueir organic foods-இல் வந்து ரொம்ப இதுக்குன்னே மெனக்கெட்டு அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ்லாம் அனுப்பிச்சு ஃபீல்டு விசிட் பண்ணி அதுக்கப்புறம் செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ ueir organic foods-இல் வந்து நீங்கள் கண்டிப்பாக குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸு அங்கே கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் ஆர்கானிக்காங்கிறதையும் அவங்க பார்க்குறாங்க. ஸோ நம்பி நீங்கள் வந்து ueir organic foods-இல் வாங்கலாம். என்ன மாதிரி ஆர்கானிக் ஃபார்மர்ஸ்க்கு ueir organic food support பண்ணுறது பெரிய ஹெல்ப்பாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஆர்கானிக் ப்ராடக்ட்டு நம்ம ரெகுலர் மார்க்கெட்டுக்கு கொண்டு போனால் அதுக்கான வேல்யூ தரது கிடையாது. ஸோ ueir இந்த மாதிரி ஆர்கானிக் ஸ்டோர்ஸில் நம்மளோடது எடுக்கும்போது நமக்கு கொஞ்சம் வேல்யூ பெட்டராக கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் ueir organic foods-க்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக ueir organic வந்து நம்மளோட ட்ராகன் ஃப்ரூட்ஸ் வாங்குங்க. கண்டிப்பாக டேஸ்ட்டில் ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். வெளியே நீங்கள் வாங்குறதுக்கும் நம்மளோடதுக்கும். நம்மளோட உரம் எல்லாமே வந்து அது நல்லா ஃப்ரூட்ஸு செழுமையாக வர்றதுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள் ட்ராகன் ஃப்ரூட். நன்றி.